udhayanithi யின் சாப்டர் க்ளோஸ். டெல்லியிடம் சிக்கிய அதிர்ச்சி ஆவணங்கள். amithsha பேசியதன் பின்னணி வெளியானது. கருப்பு முதல்வராகும் மு க ஸ்டாலின். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வார்த்தைக்கு வார்த்தை தமிழ்நாட்டில் நம்பர் ஒன் ஆட்சி நடப்பதாக சொல்வார். அதேபோல் ஊழல் என்றாலே எங்களுக்கு என்னவென்று தெரியாது என்பது போலவும் மேடைகளில் பேசுவார். ஆனால் திமுகவின் கீழ் மட்டத்திலிருந்து மேல் மட்டம் வரை ஒவ்வொரு அமைச்சர்கள் மீதும் ஊழல் வழக்குகள் நிலுவையில் உள்ளன. திமுக ஆட்சி நடக்கும் காலகட்டத்தில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தது, பினாமியின் பெயரில் சொத்து சேர்த்தது என்று அத்தனை அமைச்சர்கள் மீதும் வழக்குகள் உள்ளன. அந்த அளவுக்கு லஞ்ச ஒழிப்புத்துறையிடம் திமுக எக்கச்சக்கமாக சிக்கி இருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மு க ஸ்டாலினின் மருமகன் சபரீசன் உள்நாடு வெளிநாடு என்று தாங்கள் சம்பாதிக்கும் பணத்தை எல்லாம் முதலீடு செய்து வருகிறார்கள். அதேபோல் udhayanithi ஸ்டாலினும் தனது பின்னணியில் பல பினாமிகளை வைத்திருக்கிறார். அவர்கள் மூலம் பல நிறுவனங்களை அவர் நடத்தி வருகிறார். ஆனால் சில சமயங்களில் அவரது பினாமிகள் அமலாக்கத்துறை போன்ற அமைப்புகளிடம் சிக்கும் போது டெல்லியிடம் சரண்டராகி அதிலிருந்து தப்பித்துக் கொண்டு வருகிறார். குறிப்பாக டாஸ்மாக் ஆயிரம் கோடி ஊழல் மற்றும் தயாரிப்பாளரான பினாமி ஆகாஷ் பாஸ்கரன் விவகாரத்தில் udhayanithi எக்கச்சக்கமாக சிக்குவார் என்றுதான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அந்த நேரம் பார்த்து டெல்லிக்கு சென்று பிரதமர் மோடியிடம் சரண்டராகி அமலாக்கத்துறை விசாரணைக்கு தடை போட்டுவிட்டார் மு க ஸ்டாலின். என்றாலும் udhayanithi குறித்து இன்னும் பல சீக்ரெட் ஆவணங்கள் டெல்லி மேலிடத்துக்கு சென்றுள்ளதாம். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நெருங்கும் போது அது குறித்த ஆவணங்களை மத்திய அமைச்சர் amithsha கையில் எடுக்கப் போகிறாராம். குறிப்பாக மு க ஸ்டாலின் விவகாரத்தில் பிரதமர் modi ரொம்பவே விட்டுக் கொடுக்கிறார். ஆனால் amithshaவை பொறுத்தவரை உளவுத்துறை மூலம் கிடைத்த ஆதாரங்களை வைத்து udhayanithi க்கு எதிராக மிகப்பெரிய அளவில் கம்பு சுத்த தயாராகி வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக திமுக ஆட்சிக்கு வந்த கடந்த நான்கு ஆண்டுகளில் பல ஆயிரம் கோடி கருப்பு பணத்தை வேட்டையாடிய udhayanithi ஸ்டாலின் அவற்றையெல்லாம் தனது பினாமிகள் நடத்தும் நிறுவனங்களில் முதலீடு செய்துள்ளாராம். முன்பெல்லாம் சபரீசன் மூலமாக தான் முதலீடு செய்வார். ஆனால் இப்போது தனக்கென்று ஒரு தனி டீமை உருவாக்கி அவர்கள் மூலம் முதலீடுகளை குவித்து வருகிறார் udhayanithi ஸ்டாலின். இது அத்தனையும் உளவுத்துறை மூலம் amithshaவின் கைக்கு ரிப்போர்ட் சென்று விட்டதாம். அதனால்தான் udhayanithi யால் ஒருபோதும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முடியாது என்று அவர் கூறியிருக்கிறார். ஏற்கனவே கடந்த சில தினங்களுக்கு முன்பு மக்களவையில் குற்ற வழக்குகளில் சிக்கும் யாரும் பிரதமராகவோ முதலமைச்சராகவோ அமைச்சராகவோ நீடிக்க முடியாது என்று ஒரு சட்டம் கொண்டு வந்தார்கள். இதற்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தாலும் கூட சீக்கிரமே இந்த சட்டம் அமலுக்கு வரப்போகிறது. அப்படி வரும்போது udhayanithi போன்ற ஊழல் பேர்வழிகள் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க முடியாத சூழல் ஏற்படும் என்று கூறப்படுகிறது. அதனால்தான் நெல்லையில் நடைபெற்ற பாஜக பூத் கமிட்டி மாநாட்டில் udhayanithi ஒரு நாளும் முதலமைச்சராக முடியாது என்று வெளிப்படையாக பேசியுள்ளார் amithsha.
இதற்கு எதிராக திமுகவை சேர்ந்த ஆ ராசா உள்ளிட்டோர் கருத்து வெளியிட்டாலும் அவர்களுக்கும் தெரியும், திமுகவின் ஏகப்பட்ட ஊழல் டெல்லி மேல் இடத்திற்கு போய்விட்டது. அதன் காரணமாகவே மக்களவையில் புதிய சட்ட மசோதா தாக்கல் செய்கிறார்கள். இந்த மசோதாவின் மூலம் ஊழல் ஆட்சியாளர்களை களையெடுப்பதும் திட்டமிட்டுள்ளார்கள். அதனால்தான் udhayanithi விவகாரத்தில் இப்படி amithsha அடித்து பேசுகிறார் என்பதை திமுகவினரும் புரிந்து கொண்டார்கள். அதுவும் முன்பெல்லாம் பிரதமர் மோடியோ amithshaவோ தமிழகம் வரும்போது அவர்கள் பேசுவதை மீடியாக்களிடம் விமர்சிப்பார் udhayanithi ஸ்டாலின். ஆனால் டாஸ்மாக் ஊழல் ரைடு நடந்ததிலிருந்து அவர் எந்த ஒரு கருத்தையும் சொல்லவில்லை. குறிப்பாக amithshaவின் கருத்துக்கு அவர் பதில் கொடுப்பதில்லை. இதற்கெல்லாம் காரணம் தன்னுடைய ஊழல் குறித்த மிகப்பெரிய பட்டியல் டெல்லிக்கு போய்விட்டது என்பதை அவர் புரிந்து கொண்டார். அதனால் தான் துணை முதலமைச்சராக இருந்தபோதும் சத்தமில்லாமல் இருக்கிறார் udhayanithi ஸ்டாலின் என்கிற தகவல்களும் வெளியாகியுள்ளன. அது மட்டுமின்றி இது குறித்து சட்ட மசோதாவின் மத்திய அரசு மக்களவையில் தாக்கல் செய்த போது இது ஒரு கருப்பு நாள், இது ஒரு கருப்பு சட்டம் என்று சொன்னார் மு க ஸ்டாலின். ஆனால் இவர்களது பின்னணியில் எவ்வளவு ஊழல் நடைபெற்றுள்ளது, குற்ற சம்பவம் நடைபெற்றுள்ளது என்பது போன்ற விஷயங்களை எல்லாம் வெளிக்கொண்டு வந்து மு க ஸ்டாலினையும் கருப்பு முதலமைச்சர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று டெல்லி மேலிடம் திட்டமிட்டுள்ளதாம். அதனால் இந்த புதிய சட்டம் அமலுக்கு வரும்போது அத்தனை ஊழல் ஆட்சியாளர்களும் இவர்கள் சொல்லும் அந்த கருப்பு சட்டத்தின் கீழ் கொண்டு வந்து கருப்பு முதல்வராக கட்டம் கட்டப்படுவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, சத்தியம் அஹிம்சை இப்படிதான் வாழ வேண்டும் சொல்கிறார் annamalai. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai Nagai மாவட்டத்தில் நடைபெற்ற ஆலயங்களின் திருப்பணி மற்றும் பகவத்கீதை பாராயணம் விழாவில் கலந்து கொண்டார். அப்போது ஹிந்து தர்மம் குறித்து அவர் பேசியிருக்கிறார். அதாவது ஹிந்து தர்மம் புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இதில் பிரச்சனைகள் ஏற்படும் போதெல்லாம் குருமார்கள் அதை தீர்த்து வைக்கிறார்கள். எந்த ஒரு தர்மமாக இருந்தாலும் காலகட்டத்திற்கு தகுந்தபடி மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் அது புதுமையாகவே இருக்கும். குறிப்பாக கடந்த இருநூறு ஆண்டுகளில் இந்து தர்மத்திற்கு ஏகப்பட்ட சோதனைகள் வந்திருக்கிறது. இந்தியாவை எடுத்துக்கொண்டால் ஒரு இந்துவாக இருப்பார்கள், இன்னொன்று இந்துக்களாக இருந்தவர்களாக இருப்பார்கள். இந்த இரண்டு மதங்கள் தான் இருந்தது என்று சுவாமி சின்மயானந்தா கூறுவார். என்றாலும் காலம் மாறும்போது நிறைய மக்கள் மதம் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் இந்து மதத்தில் எம்மதமும் சம்மதம் என்றுதான் நாம் சொல்கிறோம். அப்படி ஒரு மதத்தில் நாம் இருக்கிறோம். அதனால் இந்த இந்து மதமானது எந்த மதத்தை கண்டும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் தான் இந்தியாவுக்குள் எத்தனை மதங்கள் வந்தாலும் அதற்கு இந்து மதம் வழிவிடுகிறது என்று பேசிய annamalai கீதையில் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அதாவது சத்தியம் அஹிம்சை என்கிற இரண்டு விஷயத்தையும் நாம் ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டும். முக்கியமாக எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதன் மீது ஒட்டாமல் அதில் கிடைக்கும் பலன் மீது பற்று இல்லாமல் இருக்க வேண்டும். இதை ஒவ்வொருவரும் பின்பற்றி வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai அந்த நிகழ்ச்சியில் பேசியிருக்கிறார். அந்த வகையில் சமீப காலமாக annamalai அரசியல் மட்டுமின்றி ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நிறைய நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று வருகிறார். அவரது பேச்சு நிறையவே சனாதன சிந்தனைகளை வெளிப்படுத்தி வருகிறது.
அடுத்த செய்தி, மு க ஸ்டாலினை ரொம்பவே அசிங்கப்படுத்தி விட்டார்கள். விஜய் மீது வழக்கு பதிவு, திமுக எடுத்த தீர்மானம். எப்போதுமே தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டால் திமுகவினர் தான் மற்ற கட்சி தலைவர்களை ரொம்பவே அசிங்கப்படுத்துவார்கள். குறிப்பாக மு க ஸ்டாலின் போன்ற தலைவர்கள் பேச முடியாத வார்த்தைகளை கட்சியின் பேச்சாளர்கள் மூலம் பேசி தீர்ப்பார்கள். அதற்காக தான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சைதை சாதிக் என பலரையும் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் பிரதமர் தொடங்கி யாராக இருந்தாலும் அத்தனை பேரையுமே பொதுவெளியில் மோசமான வார்த்தைகளில் விமர்சிப்பார்கள். என்றாலும் திமுகவை பதிலுக்கு எந்த கட்சியினரும் அந்த அளவுக்கு இறங்கி சென்று பேசுவதில்லை. ஆனால் இப்போது விஜய் தான் அந்த வேலையை செய்திருக்கிறார். திமுக பாணியிலேயே அவர்களுக்கு அடி கொடுத்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு மதுரை மாநாட்டில் இது ரொம்ப ராங் அங்கிள், இது ரொம்ப ஒஸ்ட் அங்கிள் என்று சொல்லி அடித்து ஸ்டாலினை துவம்சம் செய்து விட்டார் விஜய். இதனால் தான் பல ஊர்களிலும் விஜய்க்கு எதிராக போஸ்டர்கள் ஒட்டி வருவதோடு நேற்று கிருஷ்ணகிரியில் உள்ள திமுகவினர் மு க ஸ்டாலினை விஜய் பேசியதற்கு எதிராக ஒரு தீர்மான கூட்டம் நடத்தியுள்ளார்கள். அதில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை எகத்தாளமாக பேசியிருக்கிறார் விஜய். அதனால் இந்த விஜய்க்கு எதிராக காவல்துறையில் புகார் அளித்து கைது செய்ய வேண்டும் என்று ஒரு தீர்மானம் நிறைவேற்றியுள்ளார்களாம். இப்படி சட்ட ரீதியான நடவடிக்கை எடுத்தால்தான் இனிமேல் பொது இடங்களில் முதலமைச்சரை நாகரிகமாக பேசுவார், வரம்பு மீறி பேச மாட்டார் என்றும் அவர்கள் கூறியுள்ளார்கள். அது மட்டுமின்றி இப்படி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அவர் கிண்டல் செய்து பேசினால் அதற்கு வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாடு மக்கள் விஜய்க்கு மரண அடி கொடுப்பார்கள். அதன் பிறகு தமிழ்நாட்டில் எந்த ஒரு நடிகரும் முதலமைச்சர் கனவுடன் அரசியலுக்கு வரவே மாட்டார்கள் என்றும் அவர்கள் ஆவேசமாக பேசியிருக்கிறார்கள்.
Jagdeep thankhar வீட்டுக்காவலில் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ளாரா? எதிர்க்கட்சிகளின் சந்தேக கேள்விக்கு amithsha கொடுத்த பதில். துணை ஜனாதிபதியாக இருந்த jagdeep thankhar கடந்த ஜூலை மாதம் தனது பதவியை ராஜினாமா செய்தார். அப்போது தன்னுடைய உடல்நிலை பாதிப்பு காரணமாகவே சிகிச்சை பெறுவதற்காக ராஜினாமா செய்வதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். ஆனால் காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளோ jagdeep thankhar-ஐ வெளியில் வரவே கூடாது என்பதற்காக பாஜக வீட்டுக்காவலில் வைத்திருப்பதாக ஒரு செய்தியை பரப்பிக் கொண்டு வருகிறார்கள். இந்த நிலையில் இன்று அது குறித்து amithsha அளித்த ஒரு பேட்டியில் விளக்கம் கொடுத்திருக்கிறார். அவர் கூறுகையில், jagdeep thankhar தனது உடல்நலம் பாதிக்கப்பட்டதாக சொல்லித்தான் ராஜினாமா செய்தார். தற்போது அவர் வீட்டில் ஓய்வெடுத்தது சிகிச்சை எடுத்து வருகிறார். அதோடு அவரை எதற்காக நாங்கள் வீட்டுக்காவலில் வைக்க வேண்டும்? இது எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு பரப்பும் வதந்தியாகும். அவர் எங்கே இருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டு அவரது வீட்டில் சென்று இவர்கள் பார்த்து தெரிந்து கொள்ளட்டும். அதற்கு யாரும் எந்த தடையும் போடவில்லை என்று கூறியுள்ள amithsha, இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் என்பது பொய்களையும் அவதூறுகளையும் பரப்பும் வேலையை மட்டும்தான் செய்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு ஒவ்வொரு நாளும் பரபரப்பை ஏற்படுத்த ஏதேனும் பொய்யான செய்திகள் கிடைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதனால்தான் தற்போது காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் இந்த வேலையை செய்து வருகிறார்கள். இவர்களின் வெட்டி அரசியலுக்கெல்லாம் நாங்கள் விளக்கம் கொடுத்துக் கொண்டிருக்க தயாராக இல்லை. எங்களுக்கு நிறைய வேலை இருக்கிறது என்று கூறியிருக்கிறார் amithsha.